ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய எஸ்டிடி டோக்கன் நிலவரம், திருமலா திருப்பதியில் தரிசனத்துக்கு ஆகும் நேரமும் டிடிடி கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் அப்டேட்டும் என்னென்னு பார்க்கலாம். கீழ் திருப்பதியில் எஸ்டிடி டோக்கன்ஸ் வழங்கக்கூடிய விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் இந்த 3 இடத்துலையுமே எப்பவும் போல் அதிகாலையில் கவுண்டர் ஓப்பன் பண்ணி எஸ்டிடி கவுண்டரில் டோக்கன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி மெட்டு பாதையிலையும் இன்றைய தரிசன டோக்கன்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நேற்று சுவாமி தரிசனம் செய்த டோட்டல் டிவோட்டிஸ் 63,665 பேர். முடி காணிக்கை கொடுத்தவங்க 18,630, உண்டியல் காணிக்கை 3.44 கோடி. 2 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் இருந்து சுவாமி தரிசனம் செஞ்சுருக்காங்க. சர்வ தரிசனம், அதாவது வித்தவுட் எஸ்டிடி டோக்கன்ஸ் இல்லாமல் 6 to 8 hours ஆயிருக்குன்னு டிடிடி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. இன்று காலை, அதாவது ஜனவரி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமையான இன்று ஏப்ரல் மாதத்துக்கான வருகின்ற ஏப்ரல் மாதத்துக்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய 300 ரூபாய் டோக்கன்ஸ் வந்து காலையிலேயே ஓப்பன் பண்ணி டிக்கெட் ஃபில் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று மதியம் 3 மணி அளவில் திருமலா, திருப்பதி, தலக்கோணா இந்த 3 இடத்துக்குமான ரூம் அக்கமடேஷனும் மதியம் 3 மணி அளவில் ஓப்பன் பண்ணி ரூம் புக் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா, திருமலா, திருப்பதி, தலக்கோணா இந்த 3 இடத்துக்குமான அக்கமடேஷன் மதியம் 3 மணிக்கு ஓப்பன் ஆச்சு. ஆனால் திருமலாவுக்கு மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா, ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் ஸ்லாட் டிக்கெட் வச்சுருந்தா மட்டும்தான் அதில் ஓப்பன் ஆகுது. அதில் ஸ்லாட் நம்பர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. திருப்பதிக்கும் தலக்கோணாவுக்கும் அந்த டீட்டெயில் வந்து கேட்கல. எப்பயும் போலயே ரூம் புக் பண்ண முடிஞ்சது. பட் என்னென்னா கொஞ்ச நேரத்துலேயே இதை லாக் ஆகிடுச்சு. திரும்பவும் இதை போஸ்ட்போன் பண்ணி ஈவினிங் 5 ஓ கிளாக்குக்கு ஓப்பன் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. 5 ஓ கிளாக்கு மேலே நான் இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதை உங்களுக்கு மற்றொரு காணொலியில் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இன்று வந்து இன்னொரு டிக்கெட் புக்கிங் என்னென்னா, திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவிலில் பிப்ரவரி மாதத்துக்கான, அதாவது வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்கான ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் சொல்லக்கூடிய 200 ரூபாய் டிக்கெட் புக்கிங்கும் வந்து இன்று துவங்குது. இது ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் கோவிலில் போயும் இது வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த டோக்கன் எவ்வளோ, அமௌண்ட்டு எவ்வளோன்னா 200 ருபீஸ். ஒரு தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது லட்டு கவுண்டரில் போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணதுக்கு ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு அப்படிங்கிற மாதிரி ஃப்ரீ லட்டு நம்ம வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்கெல்லாம் திருமலா போகும்போது இந்த காணொளி அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.